சண்டையில் கிழியாத சட்டை எங்காவது உண்டா? பிரச்சனை இல்லாத அரசியல் கட்சிகள் உண்டா? இரு அணிகள் இணைந்தாலும் சிலர் அந்த அணியில் உள்ளவர்களுக்கு அது கொடுக்கக்கூடாது, இந்த அணியில் இருந்து வந்தவர்களுக்கு இது கொடுக்கக்கூடாது என்று இப்போதே முட்டல் மோதல்கள் துவங்கியுள்ளது. அதிமுகவின் இரண்டு அணிகளையும் இணைக்க மேற்கொண்ட முயற்சியில் திடீர் முட்டுக்கட்டை விழுந்துள்ளது. OPS அணியோடு எதிரணியை இணைக்க ஓ paneerselvam தரப்பில் பச்சை கொடி காட்டியிருந்தாலும் அது பலருக்கும் கடும் விஷமாக மாறியிருக்கிறது. அதிமுக அம்மா அணியை சேர்ந்த டிடிவி தினகரன், மந்திரிகள் doctor Vijayabaskar, CV Shanmugam, KT Rajendra Balaji, Sengottaiyan, Dindigul Srinivasan, Kamaraj, Kadambur Raju, Udumalai Radhakrishnan மற்றும் பொள்ளாச்சி ஜெயராமன், தளவாய் சுந்தரம், ராஜன் செல்லப்பா, சென்னை மாவட்ட அதிமுக செயலாளர்களான வெற்றிவேல், பாலகங்கா ஆகியோர் கட்சியிலிருந்து நீக்கப்படுவர். அதேபோல் அவர்கள் மீதான அடுத்த கட்ட சட்டப்பூர்வ நடவடிக்கைக்கும் மற்றவர்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். பிற மந்திரிகள், மாவட்ட செயலாளர்களுக்கு எங்களால் எந்த சிக்கலும் இல்லை. டிடிவி தினகரன் மட்டுமல்ல, எம் நடராஜன் உள்ளிட்ட சசிகலா குடும்ப உறவுகள் யாரும் கட்சி ஆட்சி பொறுப்புகளில் இருக்கக்கூடாது. முதல்வர் எடப்பாடி மற்றும் குற்றச்சாட்டு பட்டியலில் இல்லாத நபர்கள் பழையபடியே மந்திரியாக தொடரலாம். கட்சியின் பொதுச் செயலாளராக ஓ paneerselvam, பொருளாளராக PH Pandian, அவைத்தலைவராக எப்பொழுதும் போல் மதுசூதனன் பொறுப்புகளை ஏற்பார்கள். தலைமை கழக செயலாளர், துணை பொதுச் செயலாளர், கோபாசே உள்ளிட்ட முக்கிய பொறுப்புகளில் உடனடி மாற்றம் செய்யப்படும். KP Munusamy, Ponnaiyan, doctor Maitreyan, Mafoi Pandiarajan தலைமை இதற்கான பணியை செய்து வருகிறது. OPS அணியின் இந்த முடிவு மூத்த அமைச்சர்களால் மகிழ்ச்சியுடன் வரவேற்கப்பட்டுள்ளது. கடந்த 3 நாட்களாகவே இதற்கான கலந்தாய்வு போய்கொண்டிருக்கிறது. பெருவாரியான ஆதரவுகளுடன் இவை அனைத்தும் செயல் வடிவமாகிவிடும். மே மாதத்தின் முதல் வாரத்தில் மீண்டும் ஓ paneerselvam முதல்வராக பொறுப்பேற்கிறார் என்று உறுதியாக கூறப்படுகிறது. இருந்த போதிலும் கூட பன்னீர் அணியினால் ஓரம் கட்டப்படும் தினகரன் ஆதரவாளர்கள் ஆட்சியை கலைக்க முடிவு செய்து எதிராக செயல்பட திட்டம் வகுத்துள்ளதாகவும் அதனை முறியடிக்க இறுதியில் தினகரன் மற்றும் சசி குடும்பத்தை தவிர அனைவரையும் ஏற்கும் சூழ்நிலை உருவாகும் என்றும் பன்னீர் அணி எடப்பாடி அணியினரிடையே பரபரப்பாக பேசப்படுகிறது. ஏனென்றால் மிச்சமுள்ள 4 வருடத்தை இனி பதவி இல்லாமல் கழிக்க முடியாத நிலையில் அனைத்து அமைச்சர்களும் உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.